بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم كان على جبل حراء فتحرك، فقال رسول الله: اسكن حراء، فما عليك إلا نبي أو صديق أو صديق أو شهيد. وعليه النبي صلى الله عليه وسلم وأبو بكر وعمر وعثمان وعلي وطلحة وزبير وسعد بن أبي وقاص رضي الله تعالى عنهم. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஹிரா என்ற ஒரு மலையின் மீது இருந்தார்கள். அப்பொழுது அந்த மலை அசைய ஆரம்பித்தது. அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், உஸ்குன் ஹிரா, ஹிராவே நீ அமைதி பெறு என்று கூறினார்கள். ஃபமா அலைக இல்லா நபியுன் அவ் சித்தீகுன் அவ் ஷஹீதுன், உன் உன் மீது ஒரு நபியும் இருக்கின்றார், ஒரு சித்தீக்கும் இருக்கின்றார், மேலும் ஷஹீதுகளும் இருக்கின்றனர் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்பொழுது அந்த மலையில் இருந்தது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அபூபக்கர் அவர்கள் இருந்தார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அவர்கள், தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள், ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சஅத் இப்னு அபி வக்காஸ் ஆகிய இந்த ஆறு சஹாபாக்கள் அங்கே இருந்த ஆறு ஏழு சஹாபாக்கள் அந்த மலையிலே இருந்தார்கள் அப்படிங்கிற அந்த செய்தி முஸ்லீம்ல நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்தா ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. சஹாபாக்களுடைய சிறப்பு, அவருடைய மகிமையை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். அதிலே தல்ஹா ரலியல்லாஹு, ஜுபைர் ரலியல்லாஹு இந்த இருவருடைய சிறப்பை பற்றி குறிப்பிடும் பொழுது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு பக்கத்தில் இருக்கின்ற ஹிரா என்ற ஒரு குகை, ஒரு மலை இருக்கின்றது. உஹது மலை இருப்பதை போன்று அதனுடைய பக்கத்திலேயே ஹிராங்கிற மலை இருக்கின்றது. அந்த மலை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சில சஹாபாக்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்போது அந்த மலை என்ன செய்கின்றது? அசைகின்றது. அசையும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஹிராவே அமைதி பெறு, ஏனென்றால் இந்த மலையின் மீது ஒரு நபி இருக்கின்றார், அதே போன்று ஒரு சித்தீக் இருக்கின்றார். சித்தீக் என்றால் உண்மையை தவிர வேற எதையும் பேச மாட்டார், உண்மையை தவிர வேற எதையும் பேச மாட்டார், உண்மையாக்கி வைத்தவர். சித்தீக் என்றால் இன்னொரு பொருள் என்னென்றால் உண்மையாக்கி வைத்தவர். அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவில் வாழும் காலத்தில் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் இருக்கும் பொழுது அதை முழுமையாக மனதுடன் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்ட முதல் சஹாபியார் அபூபக்கர் அவர்கள்.
பெரிய குடும்பத்தை சார்ந்தவர்கள், பெரிய செல்வந்தர்கள், பெரிய செல்வந்தர், அது இல்லாமல் ஒரு பெரிய பாரம்பரிய வம்ச வம்சத்தை கொண்டவர்கள். அவர்களுக்கு அதே குடும்பத்தை சார்ந்தவர்கள் நபி அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது நபி அவர்களை உண்மை என்று கூறியவர், உண்மைப்படுத்தியவர் முதலாவது யார்? சித்திக் அபூபக்கர். அதனால அவருடன் பெயருடனே சித்திக் என்ற பெயரும் ஒட்டியிருக்கின்றது. அப்ப அந்த அபூபக்கர் அவர்களும் ஒரு சித்திக்கும் இங்கே இந்த மலையிலே இருக்கின்றார். அதே போன்று அந்த மலையிலே வேறு யாரெல்லாம் இருந்தார்கள் என்று சொன்னால் அலி அவர்கள் இருந்தார்கள், உமர் அவர்கள் இருந்தார்கள், இது உஸ்மான் அவர்கள் இருந்தார்கள், தல்ஹா அவர்கள், சுபைர் அவர்கள், சஅத் பின் அபி வக்காஸ் இவரெல்லாம் அந்த மலையிலே இருந்தார்கள். இந்த அபூபக்கர் அவர்களை தவிர மற்ற எல்லா சஹாபாக்களுமே ஷஹீத், அதாவது ஷஹீதானவர்கள். இஸ்லாத்திற்காக தன்னுடைய மா தன்னுடைய உயிரை தியாகம் செய்த தியாகிகள் அந்த மலையிலே இருக்கின்றார்கள். உமர் அவர்கள் குத்துப்பட்டு தொழுக வைக்கும் பொழுது பதிவுடைய நேரத்தில் அவர்கள் ஷஹீதானார்கள். ஒரு காஃபிடை கையினால் குத்துப்பட்டார்கள். அதே போன்று உஸ்மான் அல்லா அவர்களும் பள்ளியிலே குர்ஆன் ஓதி கொண்டிருக்கும் பொழுது, அவர்கள் கலீஃபாவாக இருக்கும் பொழுது எதிரிகளால் அவர்கள் கொலை செய்யப்பட்டார். அதே போன்று அலி அல்லா அவர்களும் கொலை செய்யப்பட்டார்கள். அதே போன்று தல்ஹா, சுபைர் இவரெல்லாம் உஸ்மான் அல்லாவுடைய அவர்கள் அவர்கள் அலி அல்லாவுடைய காலத்தில் வாழும் பொழுது ஜமல் போர் நடந்தது. அந்த ஜமல் போரிலே தல்ஹா இல்லா, சுபைர் இல்லா இவரெல்லாம் அங்கே ஷஹீதானார்கள். அதே போன்று சஅத் பின் அபி வக்காஸ் இவர்களும் அங்கே ஷஹீதாயிருக்கின்றார்கள். ஆக இப்படிப்பட்ட ஷஹீதுகள் எல்லாம் இந்த மலையிலே இருக்கின்றார். எனவே மலையை நீ அமைதி பெறு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அந்த சஹாபாக்களுடைய சிறப்புகள், இந்த மார்க்கத்திற்காக தங்களை தியாகம் செய்த சஹாபாக்களில் அலி தல்ஹாவும் இருந்திருக்கின்றார், ஜுபைரும் அவர்களும் என்ன செய்திருக்கின்றார்கள், இருந்திருக்கிறார்கள். அதே போன்று இதற்கு முன்பு நாம் பார்த்த சஅத் பின் அபி வக்காஸ் அவர்களும் அந்த மலையிலே இருந்திருக்கின்றார்கள். இவரெல்லாம் ஷஹீதுகள். அதே போன்று தல்ஹா அவர்களும் சுபைர் அவர்களை பற்றி பிரத்யேகமான ஒரு வசனம் இறங்கி இறங்கியிருக்கின்றது. அதாவது உஹதுடைய போர் முடிந்து எல்லோரும் தங்களுடைய இல்லங்களுக்கு திரும்பி விடுகின்றார்கள். அடுத்த நாள் போருக்காக வேண்டி தயாராக வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய ஒரு வசனம் இறங்குகின்றது. வல்லாஹி மினல்லதீன ஸ்தஜாபு லில்லாஹி வர் ரசூலி மின் பஅதி மா அஸாபஹுமுல் கர்ஹு. அந்த சஹாபாக்களை சிலாகித்து அல்லாஹ் சொல்கின்றார். முதல் நாள் தான் உஹதிலே போரிலே பல வெட்டுக்காயங்களுடன் சஹாபாக்கள் திரும்பி வந்திருக்கின்றார்கள். நபி அவர்கள் முதல் கொண்டு அல்லாஹ் அடுத்து இறங்குகின்றார். என்னவென்றால் மக்கா, அதாவது மக்காவாசிகள் உஹதிலிருந்து திரும்பி போகும் பொழுது மக்காவிற்கு செல்லாமல் மீண்டும் என்ன செய்தார்கள்? போர் தொடுக்க வேண்டும் இவர்களை.
அப்படின்னு திரும்பி வர்றாங்க. இந்த செய்தி நபி அவர்களுக்கு வருகின்றது. அப்ப உடனே நபி அவர்கள் என்ன செய்ய அறிவிப்பு செய்தார்கள், இந்த மாதிரி உஹதிலே நம்ம எல்லாம் நம்முடைய சஹாபாக்கள் அதிகமானவர்கள் ஷஹீதானார்கள். அந்த உஹதிலே கலந்து கொண்ட மக்காவாசிகள் மீண்டும் மதீனாவை நோக்கி வருவதாக நமக்கு செய்தி கிடைக்கின்றது. ஆகையினால் நாம் போர் செய்வதற்கு தயாராக வேண்டும், இல்லை யார் யாரெல்லாம் தயாராக இருக்கின்றீர்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது புகாரில் வரக்கூடிய அந்த செய்தி நாலாயிரத்தி எழுபத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. எழுபது சஹாபாக்கள் தயாராகிட்டார். எப்படி என்று பாருங்கள், உஹதிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நிறைய சஹாபாக்களுக்கு வெட்டு காயம், நபி அவர்களுக்கு பல் பல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கடவா பல்லாம் அந்த போர்க்களத்தில் தான் அதாவது கொடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு நிலையில் அடுத்த நாளே அறிவிப்பு செய்கின்றார்கள், இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி எதிரிகள் திரும்பி வந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு. உடனே என்ன செய்கிறார்கள், சஹாபாக்கள் தயாராகின்றார்கள். அதிலே ஜுபைர் அலி அவர்கள் இருந்தார்கள், தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் இருந்திருக்கின்றார்கள், சஅது நபி வக்காஸ் அதில் இருந்திருக்கின்றார்கள். மற்றும் உள்ள எல்லா சஹாபாக்களும் உமர் எல்லாம், உஸ்மான் எல்லாம், அபூபக்கர் இவர்கள் எல்லாம் அந்த இதிலே தயாராக இருந்ததனால் அவர்களை பற்றி சிலாகித்து அல்லாஹ் ஒரு வசனம் இறக்குகின்றார். என்னவென்றால், மினல்லதீன, இது ஆயிஷா அன்னை ஆயிஷா அவர்கள் அறிவிக்கின்ற அந்த செய்தி, மினல்லதீன சஜாபு லில்லாஹி வர் ரசூலி மின் பாதி மா அஸாபஹுமுல் கர்ஹ், போர்க்களத்தில் காயங்கள் ஏற்பட்ட பின்பும் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அழைப்பை ஏற்று மீண்டும் போரிலே கலந்து கொண்டிருந்த கலந்து கொள்வதற்கு தயாரானார்களே அவர்கள் என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றார். அப்ப அந்த சஹாபாக்களுடைய சிறப்புகளை பற்றி குர்ஆனிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. சஹா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களுடைய சிறப்புகளை சிலாகித்து சொல்லியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த சஹாபாக்களுடைய வழியில் நாமும் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்ய வேண்டும், பயணிக்க வேண்டும். அல்லாஹ் அந்த அந்தஸ்தை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா.